வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரஸ்கின் பாண்ட் எழுதின the women on platform eight இந்த கதையோட சம்மரியை பார்க்கலாம் வாங்க. ரஸ்கின் பாண்ட் வந்து ஒரு மிக சிறந்த short story writer, novelist and poet. அவருடைய படைப்புகள் பெரும்பாலும் குழந்தைகளை நோக்கியும் அந்த உத்தரகண்டில் வாழ்ந்த சாதாரண மலைவாழ் மக்களை நோக்கியும் தான் இருக்கும். அவரோட முக்கியமான படைப்புகள்னு பார்த்தீங்கன்னா An Island of Trees, A Bond with the Mountains, The India I Love. அவர் நிறைய அவார்டு வாங்கியிருக்காரு. அதில் முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா ஜான் ரைஸ் மெமோரியல் அவார்டு. இது அவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் கிடச்சிது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் அவருக்கு சாகித்ய அகாடமி அவார்டும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் பத்மஸ்ரீயும், ரெண்டாயிரத்தி பதினாலில் பத்மபூஷன் அவார்ட்ஸும் கிடச்சிருக்கு. இந்த கதை the women on platform eight வந்து ஒரு பன்னெண்டு வயசு ஸ்கூல் பையனை பற்றி தான். இப்போ அவன் வந்து போர்டிங் ஸ்கூலில் ரெண்டாவது வருஷம் படிச்சுட்ருக்கான். லீவு நாளை முடிச்சுட்டு அவன் திரும்பி ஸ்கூலுக்கு போகிறான். அதனால் அவன் வீட்டிலேருந்து அவன் பஸ் ஏறி இப்போ அம்பாலா ஸ்டேஷன், இது ஹரியானாவில் இருக்குது, அங்கே வந்திருக்கான். அது சாயங்கால நேரம். அவனுடைய பெற்றோர்களுக்கு என்னென்னா, அவன் இப்போ பன்னெண்டு வயசு ஆயிடுச்சு, அவனால் தனியாகவே ட்ரெயினுக்கு போயிட முடியும் அப்படின்றதுனால அவனை தனியாக அனுப்பிச்சிருக்காங்க. அவனுக்கு ட்ரெயின் வந்து ராத்திரி தான் வரும். அதனால் அவன் வந்து ரொம்ப போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு ஸ்டேஷன்லேயே பிளாட்ஃபாரத்தில் மேலேயும் கீழே நடந்துகிட்டு இருந்தான். வந்து இந்த செயின் ட்ரெயின்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான். அவனுக்கு ரொம்ப போர் அடிச்சது. இப்போ ட்ரெ ஸ்டேஷனில் யாருமே இல்லை, அவனுக்கு ரொம்ப தனிமையாக இருந்தது. அப்போது அவனுக்கு பின்னாடி இருந்து ஒரு நல்ல ஜென்டிலான ஒரு வாய்ஸ் கேட்குது, என்ன நீ தனியாவா இருக்கே அப்படின்னு. திரும்பி பார்த்தா அங்கே ஒரு ஒரு பெண்மணி வந்து நின்றுட்டுருக்காங்க. அவங்க வந்து ஒரு ஒயிட் சாரீ தான் கட்டின்னு இருக்காங்க. ரொம்ப டல்லாக இருந்தாங்க. அவங்க உடம்புல எந்த நகையெல்லாம் எதுவுமே இல்லை. ஆனால் அவங்க கண்ணில் வந்து அப்படியே அவ்வளோ அன்பு இருந்தது. அதை பார்க்கும் போதே இவனுக்கு வந்து ஒரு மாதிரி இவனுக்கும் வந்து அந்த அன்பை உணர முடியுன்ற மாதிரி இருந்தது. அதனால் அவன் எழுந்து நின்று மரியாதையாக வந்து, ஆமாம் நான் தனியாக தான் இருக்கேன், நான் ஸ்கூலுக்கு திரும்பி போயிட்டு இருக்கேன், என் லீவ் முடிஞ்சதுனால நான் போகிறேன் அப்படின்னா. அவளும் வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து அந்த அம்மாவும் வந்து அவன்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. இவன் தன்னோட பேர் அருண்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அவங்க கேட்குறாங்க, எப் உன்னோட ட்ரெயின் எப்போ வரும் போது அவன் சொல்கிறான், என் ட்ரெயின் இந்த டைம் தான் வரும்போது அவங்க சொல்கிறாங்க, ட்ரெயின் வரதுக்கு நிறைய நேரம் இருக்குது, வா வந்து என் கூட வந்து ஏதாவது சாப்பிடுன்னு சொல்லிட்டு அவன் கையை பிடிச்சிக்கிட்டு அழைச்சின்னு போகிறாங்க. அவனுக்கு கையை பிடிச்சி இழுத்துடணும், நம்ம கையை பிடிச்சி இழுத்துன்னு போகிறாங்களே அப்படின்ற மாதிரியே தான் இருந்தது. அவனுக்கு கொஞ்சம் சிலியாக இருந்தது. அவங்க பக்கத்தில் இருக்கிற உணவகத்துக்கு அழைச்சின்னு போய் அவனுக்கு டீ, ஜிலேபி, சமோசாலாம் ஆர்டர் பண்ணுறாங்க. அவங்களே கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிட்றாங்க. ஆனால் இவனுக்கு நிறைய தராங்க. ஏன்னா இவனை பார்த்தோன்னே அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு இவன் பசியாக இருந்தான்னு. அருணும் உண்மையிலே பசியாக இருந்ததுனால நல்லா சாப்பிட்டான். அதுக்கப்புறம் அவனோட ஸ்கூலை பற்றி, அவன் ஃப்ரெண்ட்ஸை பற்றி, அவனுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது இதெல்லாம் வந்து அவங்களோட சகஜமாக பேச ஆரம்பிச்சிட்டான். சாப்பிட்ட அப்புறம் திரும்பி வந்து எங்கேருந்து போனாங்களோ அங்கேயே பிளாட்ஃபார்ம் நம்பர் எயிட்டுக்கு வராங்க.
அங்கே உட்காந்துட்டு இருக்கும் போது பிளாட்ஃபார்ம் நம்பர் எயிட்டுக்கு பக்கத்தில் இருந்த பிளாட்ஃபாரத்துலேருந்து ஒரு பையன் அப்படியே குதிக்கிறான். குதித்து அந்த ரெயில்ஸ்லாம் க்ராஸ் பண்ணி வரான். அதை பார்க்கும் போதே அந்த அம்மா வந்து பயந்துட்டு அருணோட கையை வந்து கெட்டியாக பிடிச்சிக்கிறாங்க. அவங்க பிடிக்கிற பிடியில் வந்து அருணுக்கு வலிக்குது கை. ஆனால் வந்து அவனால் ஒன்றும் சொல்ல முடியல. ஏன்னா அவங்க பயந்த மாதிரி இருந்தது அவங்களுக்கு நல்லா தெரியுது. அவங்கள பார்க்கும் போதே அவங்களுக்குள்ள ஒரு வலி, ஒரு வேதனை, ஒரு பயம் எல்லாமே அவங்க முகத்தில் அவனுக்கு தெரிஞ்சுது. அவன் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தா அவனோட ஸ்கூல் ஃப்ரெண்ட் சதீஷும் அங்கே வரான். அவன் வந்து சதீஷ் வந்து அவங்க அம்மாவோட வந்திருக்கான். சதீஷும் அருணை பார்த்துட்டோன்னே அவங்க அம்மா கிட்ட வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறான். இவன் என்னோடய ஃப்ரெண்டு, கிளாஸில் இருக்கிற பெஸ்ட்டு போலர் இவன் அப்படின்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறான். சதீஷோட அம்மா வந்து அருணையும் அவன் பக்கத்தில் இருந்த அம்மாவையும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு அந்த அம்மா கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் தான் அருணோட அம்மானோன்னு. அந்த அம்மாவும் ஆமான்னு சொல்லிடுறாங்க. அருணுக்கு இது வந்து ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா அவங்க அவங்க வந்து அவனோட அம்மா இல்லை. ஆனால் அவனுக்கு மறுத்து சொல்லவும் மனசு இல்லை. ஏன்னா அவங்க ரொம்ப அன்பாக அவங்கக்கிட்ட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இருந்தாங்க. இப்போ என்ன ஆகிடுதுன்னா, சதீஷோட அம்மா வந்து சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் பசங்களெல்லாம் தனியாலாம் இங்கே விடக்கூடாது, ஏன்னா இங்கே நிறையா வந்து முன்ன பின்ன அறிமுகமாக இல்லாதவங்களாம் சுற்றின்னு இருப்பாங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த அம்மா சொல்கிறாங்க, இல்லை இல்லை அருணால் தனியாலாம் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லும் போது அருணுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்மளை பற்றி நல்ல விதமாக சொன்னாங்கன்னு. சதீஷோட அம்மா பேசுகிற விதமும் அருணுக்கு ரொம்ப பிடிக்கல. ஏன்னா வந்து அவங்க ஒரு கமாண்டிங்காகவே பேசுகிறாங்க. அது மாத்திரம் இல்லாமல் இந்த அம்மாவை பார்த்தோன்னே தெரியுது அவங்க உடம்புல எந்த நகையும் இல்லை, ரொம்ப சிம்பிளாக இருந்ததுனால அவங்க ஏழ்மையை பார்த்துட்டு அவங்கள அந்த மாதிரி தான் அவங்க பேசுகிறாங்க. அது வந்து அருணுக்கு கொஞ்சம் பிடிக்கவே இல்லை. சதீஷோட அம்மா வந்து அருணை பார்த்து சொல்கிறாங்க, நீ வந்து முன்ன பின்ன தெரியாதவங்க எல்லாம் பேசவே கூடாதுன்னு சொல்லும் போது அருண் சொல்கிறான், இல்லை எனக்கு வந்து ஸ்ட்ரேஞ்சர்ஸை பிடிக்கும் அப்படின்னு சொல்லும் போது அவன் ஏன் அதை சொல்கிறான்னா, இந்த அம்மா வந்து அவனுக்கு ஸ்ட்ரேஞ்சர் தான். ஆனால் அந்த நேரத்தில் வந்து அவன் வந்து தனியாக இருக்கான், அவன் பசியாக இருக்கான், அவன் முகத்தை பார்த்து அவனுக்கு வந்து வாங்கி கொடுத்தவங்க தான், முன்ன பின்ன தெரியாதவங்க. அதனால் அவன் அப்படி சொல்கிறான். சதீஷ் வந்து எல்லாத்தையுமே பார்த்துட்ருக்கான். அருண் வந்து அவங்க அம்மா கிட்ட இது மாதிரி பேசுகிறது ஒரு வகையில் அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அவனுக்கும் அவங்க அம்மாவோட பேச்சு பிடிக்கல, ஆனால் அவனால் ஒன்றும் செய்ய முடியாது. அருண் வந்து சதீஷை பார்க்குறான். சதீஷோட முகத்தில் இருக்கிற திருப்தியை பார்க்கும்போது அவனுக்கும் புரியுது சதீஷ் வந்து அவன் பக்கம்தான்னு. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்ட அப்புறம் அவங்க போக வேண்டிய ட்ரெயின் பிளாட்ஃபார்ம் நம்பர் எயிட்டுக்கு வருது. அருணும் சதீஷும் போய் ஜன்னல் பக்கத்தில் உட்காந்துக்கிறாங்க. ட்ரெயின் புறப்படுறதுக்கு முன்னாடி அருண் என்ன பண்ணுறான்னா, ஜன்னல்லேருந்து கொஞ்சம் வெளியில் எட்டி பார்த்து அந்த அம்மாவோட கன்னத்தில் குட் முத்தம் இட்டுட்டு குட் பை சொல்லிவிட்டு அவங்கள அம்மான்னு சொல்கிறான். அருண் ஏன் அவங்கள அம்மான்னு சொல்கிறான்னா, அவங்க வந்து ஒரு அம்மாவோட பாசத்தை அவன்கிட்ட இந்த நேரத்தில் காமிச்சிருக்காங்க. ட்ரெயின் நகர்ந்துனே இருக்குது. அந்த கும்பலில் அந்த அம்மா வந்து அவங்க கண்ணை விட்டு மறைஞ்சிடுறாங்க. இதுதான் கதை. ரொம்ப அருமையான கதை. உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.